நீரின்றி அமையாது உலகுனாங்க. எந்த விவசாயம் பண்ணாலும் குச்சிக்கிழங்கு போட்டாலோ மஞ்சளை போட்டாலோ வாழையை போட்டாலோ எல்லாமே நஷ்டீடு. இந்த விவசாயத்துக்கு எந்த அரசாங்கமும் எந்த இதுவுமே செய்யறதில்லைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை இதையும் கொடுத்துக்கிட்டு கிடக்குது. சரி, அதை நாம் அங்கே போகணும். அப்படி நீங்கள் வந்து இந்த வள்ளிக்கும்மிக்கு வந்து வயசெல்லாம் ஒன்றும் காரணம் இல்லைங்க. இப்போ நானும் பார்த்தீங்கன்னா இப்போ 10 நாளாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். துக்காச்சி கொப்பின் கோயிலில் பயிற்சி நடக்குதுங்க. ஈரோடு ஏஎம் மண்டபத்தில் பயிற்சி நடக்குது. சோலாறு பக்கத்தில் சின்னியம்பலத்தில் பயிற்சி நடக்குதுங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா சடையம்பலத்தில் அரங்கேற்றம். நேற்று அந்த நம்முடைய சொந்தங்களெல்லாம் வந்தங்க அழைப்பிதழ் கொடுத்தாங்க. அப்படியெல்லாம் நம்ம பாரம்பரியத்தை இந்த கலையை விட்டு கொடுக்கப்படாது. இந்த மண்ணுலகுக்கு விதையாக விதைக்க வேண்டும். அனுமன்பள்ளி கொங்கு இளைஞர் சார்பாக இந்த வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழாவானது 77ங்களா 77 7 7 14 77வது அரங்கேற்ற பெருவிழா இந்த அற்புதமான இந்த காலேஜ் மைதானத்தில் சீரும் சிறப்புமாக உறவோடும் உள்ளத்தோடும் உச்சரிப்போடும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நிகழ்வோடும் நெகிழ்வோடும் உறவோடும் நடைபெற உள்ளது. நீங்களெல்லாம் ஆரம்பம் முதல் கடைசி வரை யார் இந்த வள்ளிக்கும்மியில் குழந்தைங்க ஆடுறாங்கன்னு நீங்கள் சிந்திக்கணும். அப்போ என்ன பண்ணணுங்க, ஒரு பசங்கள்லாம் படிக்கணும்னு உற்சாகப்படுத்தணும். 50 மார்க் எடுத்தால் முதுகு தட்டி கொடுத்து கண்ணு அடுத்த எக்ஸாமில் நீ 70-80 மார்க் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்னு சொன்னு அந்த குழந்தைக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தீங்கன்னா அது வந்து எழுச்சியோடு படிக்கும். அப்போ இந்த வள்ளிக்கும்மி நடந்து ஒவ்வொரு பாடல் முடிகிறப்போ நீங்களெல்லாம் கர ஓசைனா ரெண்டு கையும் நல்லா தட்டணும். அப்போ தட்டுறப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மனசில் ஒரு சந்தோஷங்கள் எழும். அப்போ உற்சாகமாக ஆடுவார்கள். நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நடந்ததுங்க. இந்த குழந்தையெல்லாம் பார்க்குறப்ப வள்ளிக்கும்மிக்காரெல்லாம் இந்த நிகழ்வு முடிஞ்சுதான் சாப்பிடுவாங்க. அதை நீங்களாம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரிங்க நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். சலங்கையாட்டமாக இருந்தாலும் கம்பத்தாட்டமாக இருந்தாலும் நம்ம கொங்கு மங்கை வள்ளிக்கும்மியாக இருந்தாலும் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் தான் இந்த கலை நிகழ்வுகள் அன்று முதல் இன்று வரை நடைபெறுகிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது பெருஞ்சலங்கையாட்டம் நம்முடைய அனுமன் பள்ளி அப்படி ஒரு உற்சாகத்தோடு நீங்களெல்லாம் இந்த படிப்புக்கும் இந்த கலைக்கு சம்மந்தமே நல்லா புரிஞ்சுக்குங்க. பயிற்சி எடுக்கிறது மாலை 6 to 8:30ங்க, அரங்கேற்றம் நடக்கிறது சனி ஞாயிறு. படிப்பு காலையில் 8 to 5 முடிஞ்சிருதுங்க. காலேஜாக இருந்தாலும் கல்லூரியாக இருந்தாலும் +2வாக இருந்தாலும் 10வதாக இருந்தாலும் படிப்புக்கும் இந்த மங்கை வள்ளி கும்மிக்கும் எந்த ஒரு எடைகூறும் இல்லாமல் நடைபெறுகிறது. ஆகையால் அதனை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது சிறப்பாக ஒரு பெருஞ்சலங்கையாட்டம் அப்படித்தானுங்க. ரெண்டு காலில் கட்டிக்கிற சலங்கை 25 25 50 சலங்கை இங்கே 8 கிலோ வரும். ரெண்டு காலில் கட்டிக்கிறதுங்க. அது பெருஞ்சலங்கைக்கு பேர் மணின்னு சொல்லுவாங்க. அந்த பெருஞ்சலங்கை ஆட்டமும் இப்பொழுது அந்த மங்கை வள்ளி கும்மி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நம்ம கொங்கு சொந்தங்கள் தான் ஆடுதுங்க, வேற ஒருத்தர் இல்லைங்க. கொங்கு கொங்கு தானுங்க. இந்த வள்ளி மங்கை வள்ளி கும்மி நிகழ்வானது அனைத்தும் வள்ளி திருமணத்தில் தேவயானிய முருகன் முதல் கல்யாணம் செஞ்சு விட்டாருங்க, திருமணம் செய்து விட்டார். அடுத்தது அந்த வள்ளியை, வள்ளி மேல் ஆசைப்பட்டு அந்த வள்ளியை மணம் முடிக்க வேண்டும் எப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு அந்த வள்ளியை தேடி கானகத்தில் போய் முருக படாத பாட்டு பட்டார். கஷ்டப்பட்டு எப்படியோ வள்ளி எதுக்குமே மடங்க மாட்டேறாம எப்படியோ சில மாற்று வேஷங்கள் மாற்று கருத்துக்கள் ஏதோ பண்ணி பண்ணி எப்படியோ சரின்னு சொல்லி அப்படியே முருகப்பெருமான் வள்ளி அடைஞ்சிட்டார். அந்த நிகழ்வாகத்தான் இந்த வள்ளிக்கும்மி நடைபெறுகிறது. முருகனுடைய பழனி என்றால் மூன்றெழுத்து, மங்கை என்றால் மூன்றெழுத்து, வள்ளி என்றால் மூன்றெழுத்து, கும்மி என்றால் மூன்றெழுத்து, முருகா என்றால் மூன்றெழுத்து, ஈசன் மூன்றெழுத்து, மகள் மூன்றெழுத்து, இப்படியெல்லாம் மூன்றெழுத்துக்களே மங்கை வள்ளி கும்மி சிறப்பாக நடைபெறுகிறது. இப்பொழுது அனுமன்பள்ளியைச் சேர்ந்த நம்ம கொங்கு சிங்கங்கள் தண்ணி மேலே வச்ச தங்கம் தமிழ்நாட்டு கொங்கு சிங்கங்கள். இப்பொழுது பெருஞ்சலங்கையாட்ட அந்த வள்ளிக்கும்மி ஆரம்பதற்கு நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னால் ஒரு கொஞ்ச நேரங்க, ஒரு 15 நிமிடம் இல்லைன்னா ஒரு 20 நிமிடம் இந்த மேடையிலே அரங்கேற உள்ளது. அந்த நிகழ்வுகளையும் நீங்கள் இதுவும் அந்த பாரம்பரிய கலாச்சாரத்தினுடைய பெருஞ்சலங்கையாட்டம் அது அப்படித்தானுங்க. பெருஞ்சலங்கையாட்டம், வள்ளிக்கும்மி, ஒயிலாட்டம், மயிலாட்டம், பரதநாட்டியம் எல்லாம் அக்காலத்து கலைகள்.
இன்றைக்கெல்லாம் நாம் அந்த செல்களும் டிவிகளும் வந்து வந்து ஒரு மனிதனுடைய மாற்றுப்பாதைக்கு எடுத்து சென்று விட்டது. ஆகையினால் மீண்டும் இந்த அதற்கெல்லாம் ஒரு புத்துயிர் கொடுத்து இந்த மங்கை வள்ளிக்கும்மி 77வது இடமாக மயில் வந்து ஆடுனால தான் மயிலாடின்னு பேர் வச்சிருப்பாருங்குது. அப்படித்தானுங்க பூரா எங்கே பார்த்தாலும் மயில் தான் விளையாடிட்டு இருக்குது. அப்படித்தானுங்க அந்த ஊருக்கு பேருங்க. மயில் ஆடி, மயில் வந்து ஆடி இருக்க மாட்டேங்குது முருகன் கோயிலில். மயிலாடி நாக்கு தான் அந்த காலத்தில் பேர் வச்சிருப்பாங்க. என்னுடைய கருத்து அப்படித்தானுங்க. முருகன் முருங்கத்தொழுவாங்க. முருகன் வந்து கை தொழுதுனால முருங்கத்தொழுவுன்னு சொன்னாங்க அன்னைக்கு. அது மாதிரி முருகன் கை தொழுத இடத்துல முருகத்தொழுவு. அந்த மாதிரி இந்த நிகழ்வு பூராவும் ஆன்மீக ரீதியாகத்தான் போகிறது. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. அண்ணன் கணபதியினுடைய பாட்டு, முருகப்பெருமான் பாட்டு, மாரியம்மன் பாட்டு, மாகாளியம்மன் பாடல், நம்முடைய வாங்கல் பெருங்குடியான் வரதையுண்டா பெருங்குளத்தான் வாழ்வீரன் பொன்னர் சங்கர் வேளாள சமுதாயத்தின் வித்தாக விதையாக முளைத்தவர்தான் பொன்னர் சங்கர். அவங்களுடைய பாடலும் இந்த வள்ளிக்குமிழி உள்ளே அடங்குகிறது. அடுத்தது கருப்பணசாமி கட்டி வைத்த மந்திரத்தை காதவழி அறுத்தவனா, தொட்டியத்து மந்திரத்தை தூக்குப்போர் கொண்டவனா, குட்டித்தாச்சி மந்திரத்தை கூண்டோடு ஒழித்தவனாம் காவல் தெய்வமான நம்முடைய கருப்பணசாமியினுடைய பாட்டும் இதிலே கலந்து அத்தனை தெய்வத்தினுடைய பாடல்களும் கலந்து உரையாடி கொண்டுதான் இந்த மங்கை வள்ளிக்குமினுடைய நிகழ்வெல்லாம் ஒரு சீரும் சிறப்போடும் அன்போடும் பண்போடும் கண்ணியத்தோடும் கடமையோடும் கட்டுப்பாட்டோடும் ஒழுக்கத்தோடும் நடைபெறுகிறது என்பதை இந்த மேடையிலே உங்களுக்கெல்லாம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சலங்கையாட்ட ஆடினால் பசங்க நின்ன மாடி கை தட்டணும். தட்டுறீங்களோ அண்ணா மாமா எல்லாம் தட்டுறீங்களாக்கா? சரி, கை தட்ட இருக்கு வாரம். இப்பொழுது அனுமன்பள்ளி கொங்கு பெருஞ்சலங்கையாட்ட நம்முடைய கொங்கு சொந்தங்களை இந்த மங்கை வள்ளிக்குமின் 77வது அரங்கேற்ற விழா சார்பாகவும் இந்த அத்தனை இதுக்கெல்லாம் பங்கெடுத்து கொண்டு அயராது பாடுபட்டு இந்த கலை நடப்பதற்கு பாடுபட்ட அத்தனை நல்ல உள்ளங்கள் சார்புகளையும் வருக வருக என இருகரங்கூப்பி வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு வருகை புரிந்திருக்க அனைவருக்கும் எங்களது இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மங்கை வள்ளி கும்மியின் சார்பாக 77வது அரங்கேற்றத்திற்கு நம்மளது சிறப்பு விருந்தினராக ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக் கல்லூரியின் தாளாளரான மக்கள் ஜி ராஜன் ஐயா அவர்களை நமது சலங்கையாட்ட பசங்கள் வரவேற்க உள்ளார்கள். அனைவரும் அது சமயம் எழுந்து நின்று நமது சிறப்பு விருந்தினரை சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த காலேஜினுடைய பிரின்சிபால் ஐயா அவர்களையும் அன்போடு அனைவர் சார்புகளையும் இருகரங்கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். அன்போடு அனைவர் சார்பையும் இருகரங்கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணா அண்ணா உள்ள வராதீங்க அண்ணா. அண்ணா உள்ள வராதீங்கண்ணா, லைவ் போயிட்டு இருக்குண்ணா.
நானு
அண்ணா
அப்படியே இங்க பார்க்கலாம்.
இந்த சைடு வந்துருங்க அண்ணா, இந்த சைடு வந்துருங்க. ஆ ஓகே.
என்னது இங்க லைவ் போகுது? ஓகேண்ணா.
ப்ரோ ப்ரோ உள்ள வராதீங்க ப்ரோ, மொபைல் உள்ள வருது ப்ரோ, லைவ் போயிட்டு இருக்கு ப்ரோ.
நம்முடைய காலேஜ் தலைவர்களை இந்த பேரும் புகழோடும் இந்த ராஜீவ் காந்தி காலேஜினுடைய பொறுப்பாளர்களை இந்த 77வது மங்கைக்குள்ளி மங்கை வள்ளிக்குமுடைய சார்பில் வருக வருக என இருகரங்கூப்பி அனைவருடைய சாலியும் வரவேற்கிறோம். இப்பொழுது ஒரு அற்புதமான இதுவும் 6 மாதம் பெருஞ்சலங்கையாட்ட ட்ரைனிங் கொடுக்கணும். ஒரு அற்புதமான பக்தி பாடலோடு இந்த பெருஞ்சலங்கையாட்டம் நம்முடைய அந்த காலத்துடைய கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டினுடைய நிகழ்வு தானுங்க. பார்த்தீங்கன்னா அனும்பள்ளி கோயில் எல்லா பக்கம் பல மேடைகள் மலேசியா சிங்கப்பூர் வரைக்கும் இந்த பெருஞ்சலங்கையாட்டம் போய் ஒரு நிகழ்வு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு பக்தி பாடலோடு இந்த நிகழ்வை இப்பொழுது துவங்குகிறோம். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுபாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் போர் கழுவினை எல்லாதார் உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் போர் தடைகள் மாறாத ஆண் கொடையும் தொலையாத நிதியமதும் கோணாத கோளுமொரு துன்பமில்லாதான் வாழ்வோம். துய்ய நின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். துய்ய நின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே. அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. அருள்வாய் நீ அபிராமி அம்மையே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
உள்ள போயிருந்தீங்களா?
ரெண்டு பேருக்கு வாங்க, பத்தாது.
ஏய், செடி செடியா பூவெடுத்து செண்டு செண்டா அரங்கட்டி செண்டு மல்லி பூவு மது முருகனோட சிரசில குலுங்குதுவார், சேர வந்து ஆடுதுவார். அந்த படிபடியா பூவெடுத்து வந்து வந்தா அரங்கட்டி வந்து மல்லி பூவு மது வள்ளி முருகனுடைய மார் மேல குலுங்குதுவார், இன்னைக்கு மடி மேல ஆடுதுவார்.
மங்கை வள்ளி கும்மியின் ஆசிரியர் பற்றிய ஒரு கவிதை. கேட்போரை தன்வசம் இழுக்கும் வசிய குரலின் சொந்தக்காரர். கைகளின் அசைவுகளோ தென்றல் போல். தனக்கு நிகர் தான் மட்டுமே என பார்வை. ஒற்றை குரல் ஒற்றை பார்வையால் அனைவரையும் ஆளும் ஆளுமையே பெருமையே இவருடன் பயணிக்க பெருமை கொள்ளும். குழந்தைகளிடம் குழந்தையாகவே மாறி அன்பை பரிமாறுவது. எங்கள் நடன அசைவுக்கு துணையாக வரும் என் குருவுக்கு கவிதை இயற்ற தமிழையே துணைக்கு அழைத்து தலை வணங்குகிறேன் பணிவுடன். நமது மங்கை வள்ளி குழுவின் இணை ஆசிரியர் துணை ஆசிரியர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி 77வது வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழாவில் வருக வருக என மனமாற வரவேற்கிறோம்.
நல்ல கணபதியை நான் காண மேலொழுதால் அல்ல வினைகள் எல்லாம் அகிலமேல் சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும். நம்பிக்கை கொண்டவருக்கு நமக்கு ஒரு நாயகமே பொடே மொந்தி மொந்தி நாயகமே. நல்ல முருக நல்ல சரஸ்வதியே கந்தருக்கு முன்பிறந்த நல்ல கட்சி நல்ல கணபதியே.
எட்டி வைக்கி கால்களுக்கு எனக்கு எருக்களம்பு பெருஞ்சலங்கை, தூக்கி வைக்கி கால்களுக்கு எனக்கு தொத்திகைப்பு பெருஞ்சலங்கை, ஆடிவரு கால்களுக்கு எனக்கு அல்லிகைப்பு பெருஞ்சலங்கை, நடந்துவரு கால்களுக்கு எனக்கு நாகலிங்கப்பு பெருஞ்சலங்கை, மாத்தி வைக்கி கால்களுக்கு எனக்கு மாதுளம்பு பெருஞ்சலங்கை, நடந்துவரு கால்களுக்கு எனக்கு நாகலிங்கப்பு பெருஞ்சலங்கை. அந்த கால பனி பேயுமானைக்கு கடுகு சம்பானில் விலகி, அந்தி பனி பேயுமானைக்கு அழகு சம்பானில் விலகி, அந்த மாலை பனி பேயுமானைக்கு மதுர சம்பானில் விலகி, அந்த வெடிய பனி பேயுமானைக்கு வீரச்சம்பானில் விலகி, அந்த வேலி பயிரேறுமானைக்கு கொங்கு பொன்னி வளநாட்டில் வெல்லாம கூத்தாடுமா அணகட்டி தம்பாசை தானைக்கு அழகு பொன்னி வளநாடு குதிரை கட்டி தாம்பாசை தானைக்கு கொங்கு பொன்னி வளநாடு. மாடு கட்டி தாம்பாசை தானைக்கு மங்கை வெண்ணா வளநாடு. போடு கால பனி பேயுமானுக்கு கடுகு சம்பா நெல் வேலையே. அனைவரும் அந்த ஜோராக கரவோசையை கொடுக்க வேண்டும். இப்பொழுது அடுத்தபடியாக நம்மளுடைய சாதனை செல்வம், சாதனை நாயகன் நம்முடைய வெள்ளைநத்தம் சண்முகசுந்தரம் மாப்பிளுடைய தலைமையிலும், ஆசிரியர், பேராசிரியர், துணையாசிரியர், இணையாசிரியர் அனைத்துடைய தலைமையிலும் இன்னும் சிறு மணித்துளிகளில் மங்கை வள்ளிக்கும்மி இந்த அரங்கேறி அரவேறுள்ளது. நன்றி, நன்றி. மீண்டும் கொங்கு நண்பர்களுக்கு நன்றி.